தைலரவும் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திற அப்படின்னு எடுத்துக்காட்டுறார். அதாவது இந்த பாசுரத்துல ரொம்ப அழகா என்ன எடுத்துக்காட்டுறேன்னா, நாயக பெண் பிள்ளாய் அப்படின்றார். அதாவது பேசுறதுல அது ஒரு வித்தியாசமா இருக்கும். ஒரு 4 பேர் வராங்க அப்படின்னு சொன்னா ஒருத்தர் மட்டும் பார்த்து நீங்க தான் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்றது ஒரு வகையான பேச்சு. ஒரு 3 பேருக்கு அப்ப 3 பேர் கெட்டவங்களா? 4 பேர் வராங்க, 4 பேர்ல ஒருத்தர் மட்டும் பார்த்து நீங்க ரொம்ப நல்லவங்க, அப்ப 3 பேரு அப்ப என்ன அப்படின்னு சொன்னா, இன்றைய பாசுரத்தில் எழுப்பக்கூடிய பெண் பிள்ளையானவள் மிகவும் விசேஷமான ஞான அதிகாரி உடையவள். அவள் என்ன சொன்னாலாம், நேற்றைய முன்தினம் ஆண்டாள் இடத்துல நம்ம எல்லாம் விடியற் காலையில 5 மணிக்கெல்லாம் எழுந்து தீர்த்தம் ஆடிட்டு பெருமாள் போய் எல்லாரும் ரொம்ப கும்பலா சேவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் படுத்தவளாம். அவ எழுந்து வரலையா, எல்லாரையும் உசுப்பிட்டு நீ போய் உள்ள படுத்துட்டா நாங்கெல்லாம் என்ன கதி அடையிறது, நீ தான் நேற்று எங்களை உசுப்புன. அதாவது ஒருத்தர் சில பேர் என்ன பண்ணுவாங்க, வேலை செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சிலர் வேலை செய்யற மாதிரி காமிக் காட்டுவாங்க, ஆனா வேலை செய்ய மாட்டாங்க. அப்படி செய், இப்படி செய், இப்படி செய், இப்படி அவ்வளவுதான் சரியா போச்சு. ஆனா ஒரு சிலர் நல்லா வேலை செய்வாங்க, ஆனா உடம்புக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு கம்முன்னு போய் படுத்துருவாங்க. அவங்க வந்தா இவங்களுக்கு வேலையே ஆகும், யார் இந்த காமிக் பண்றவங்க எல்லாம். ஏன்னா அவங்க தான் நல்லா உடல் உழைப்பு பண்றவங்க, நன்றாக வலு தூக்குபவர்கள். அது போல இங்கு ஆண்டாள் என்ன சொல்றான்னா, எங்களுக்கெல்லாம் நீ தானே நேற்று சொல்லி கொடுத்த, எங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது, நீ போய் உள்ள படுத்துங்கிறியே, நீ எழுந்து வந்தாதானே அப்படின்னு இந்த அம்மா கேட்க, அப்ப சொல்றாள் உள்ள இருந்தே அந்த பெண் பிள்ளையானவள், உன்னை பொழுதே விடியலையே, ஏன் என்னை எழுப்புறீங்க அப்படின்னு அந்த அம்மா கேட்க, கிசுகு சென்றெங்கும் ஆனை சாத்தன் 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 பறவை சில பறவைகள் உள்ளனவா, அந்த பறவை விடியற் காலை ஆச்சுன்னா கீச்சு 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 முடிச்சுக்கொண்டே எழுந்து இருக்குமா. அந்த பறவையெல்லாம் எழுந்து செல்கின்றனவே உன்னுடைய காதுகளுக்கு கேட்கவில்லையா அப்படின்னு ஆண்டாள் வெளியிருந்து அந்த அம்மாவை எழுப்புறா. கிசுகு சென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவும் கேட்டிலையோ. அந்த கிளிகள் எல்லாம் நேற்றைக்கு நம்ம எப்படி எல்லாம் பேசிக்கணும் அது போல அந்த கிளி பேசுது. நம்ம நேற்றுக்கு எப்படி எல்லாம் பேசிக்கிட்டோம், இங்க என்னடா உள்ள குத்தி காட்டுறாளா இந்த அம்மா. யாரு? ஆண்டாள். ஏன் குத்தி காட்டுறானா, நேத்து என்னமா எங்களை உசிப்பிட்டு சீக்கிரம்லாம் 5 மணிக்கெல்லாம் எழுந்து போய் தீர்த்தமாடி பெருமாள் சேகன் எங்களை உசிப்பிட்டு நீ போயிட்ட, அது போல கலந்து பேசின பேச்சரவும் அந்த பேச்செல்லாம் நீ மறந்துட்டியா, ஏன் உள்ள தூங்கிட்டு இருக்கிறது நியாயமா? இந்த பறவைகள் சென்றாலே விடிந்ததற்கு அடையாளம். இப்ப 5 மணிக்கு விடிந்ததுக்கு அடையாளம், ஏன்னா இருட்டாதானே இருக்கு, ஒண்ணு வெளிச்சமே வரலையே, சூரியனே வரலையே அப்படின்னு சொன்னா பறவைகள் எல்லாம் விடியற் காலையில எழுந்து அதனுடைய சவுண்டு விட்டு கொண்டு அது போனாலும் அது சாப்பிடறதுக்கு ஏதாவது கிடைக்கல, கிடைக்காது. அப்ப அதுதானே விடிந்ததற்கு அடையாளம், ஆகையினால் நீ எழுந்து வர வேண்டியதல்லவா என்று இந்த அம்மா சொல்ல, இல்ல இல்ல, உங்களுடைய முகமானது மிகவும் பிரகாசமாக இருக்கிறது, ஆகையினாலே உங்களுடைய முகத்தை பார்த்து அந்த பறவைகள் எழுந்து விட்டன, இது விடிந்ததற்கு அடையாளம் இல்லை, வேற ஏதாவது அடையாளத்தை சொல்லு அப்படின்னு நம்ம உள்ள இருந்தே சொல்லிட்டு இருக்கிறாராம். கிசுகு சென்றெங்கும் ஆனைசாத்தன் கலந்த பேச்சரவம் கேட்டிலையோ. இது சொன்னோன்னே இந்த நமக்கு உள்ள கோவம் வந்துருச்சுங்க. யாருக்கு? ஆண்டாள். பேய் பெண்ணே, பேய் பெண்ணே. யாரா ஒருத்தர் சொல் இது பண்ணி வச்சுக்கோங்களேன். அதாவது நம்ம சில வார்த்தைகள் நம்ம சொல்றோம், அவங்க அந்த வார்த்தைகள் சொல்லணும்னு சொன்னா உடனே பட்டுன்னு ஏதாவது ஒண்ணு பட்டுன்னு கையில போடுவோம், இல்ல தவடில போடுவோம், இல்லைன்னா ஏதாவது வார்த்தை சுருக்குன்னு சொல்லிடுவோம். நல்லா இரு நல்லா இருன்னு அர்த்தம். நீ நல்லா இரு கெட்டு போன்னு அர்த்தம், நல்லா இருன்னு அர்த்தம் இல்ல. அது போல இந்த பேய் பெண்ணே, என்ன நீ சரியான பேய் பெண்ணா இருக்கிறியே, நேத்துக்கு எந்த அளவுக்கு நம்ம பேசிட்டு போனோம், இப்படியெல்லாம் நீ பண்ற இது நியாயமா? கிசுக்கு சென்றெங்கும் ஆனைசாத்தன் கலைஞர் பேச்சிருவோம் பேட்டிலையோ பேய் பெண்ணே. சரி, வேற ஏதாவது அடையாளம் இருந்தா சொல். உடனே காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து அப்படின்ற ஆண்டாள். வேற அடையாளம் என்னன்னா, யசோதை பிராட்டி துவாரகையில விடியற் காலையில காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து, என்னடான்னா அவங்க குலத்தொழில செய்யறாங்கோ. என்னடா இது, யாரா அங்க குலத்தொழில செய்யறது? யசோதை பிராட்டிக்கு குலத்தொழில் என்ன? வெண்ணெய் செய்யறது தானே. தயிரை எல்லாம் ஒன்னாக்கி அந்த வெண்ணெயை சிலுப்பி அதை நெய்யாக்கி அதுதானே விற்கணும். அதுதான் காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாசல் அருங்குழல் ஆட்சியர் மத்தினால். அந்த மத்து, அந்த மத்தல இவங்கெல்லாம் ஐம்படை தாலிகள் போட்டுக் கொண்டிருப்பார்களாம் அந்த காலத்துல. அந்த ஐம்படை தாலிகள் அதெல்லாம் சல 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 சவுண்டு வருது. அப்போ காசும் பிறப்பும் கலகலப்ப கலகலகலன்னு சவுண்டு வருது. அந்த சவுண்டு கூட உனக்கு கேட்கலையா? ஒரு எப்பேற்பட்ட தொழிலாளியும் விடியற் காலையில எழுந்து அவன் தொழிலை கவனிச்சதாலே அவன் குடும்பத்தை காப்பாற்ற முடியும். இப்ப நம்ம எல்லாம் சரணாகதர்கள் அல்லவா, நம்ம எல்லாம் பக்திமான்கள் அல்லவா? அப்ப நம்ம பக்தியை பெருமாள் கிட்ட காட்டணும்னு சொன்னா விடியற் காலையில எழுந்து போய் நம்ம அந்த பகவானை எழுப்பினால் அல்லவா நம்முடைய கடமை நிறைவேறும் அல்லவா? அப்ப அந்த கடமையை மறந்துட்டு உள்ள தூங்குறியே, விடிந்ததுக்கு அடையாளம் என்ன என்னன்னு கேட்டுட்டு இருக்கிறியே. முதல்ல பறவை போறத சொன்ன அப்போ நீ புரிஞ்சுக்கல, உன்னை பேய் பண்ணின்னு கோபமா சொன்ன அப்போ நீ புரிஞ்சுக்கல. யசோதை பிராட்டிமார்கள் எல்லாம் அவங்க சிப்புறார்களே, எண்ணெய் எடுக்கிறார்களே, நெய்யை காசுகிறார்களே, அந்த வாசனை உனக்கு தெரியலையா? பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பேர்த்து வாசனை ஆட்சியர் மத்தினாய். வாசனை கூட உனக்கு வரலையா? மேலோட்டமா பார்த்தா நெய், நம்ம வீட்டுல நெய் காசுனாவே இந்த வாசனை வெளியே வரைக்கும் வரும். ஆஹா, இந்த வீட்டுல நெய் காசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த வாசனை மேலோட்டம். ஆனா உள்ளோட்டமான அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, நாற்றத்துழாய்முடி நாராயணன் எப்பேற்பட்டவன், அவனுடைய துளசியினுடைய வாற்றம் உனக்கு தெரியவில்லையா? அந்த பகவானோடு நீ உறங்க கொண்டிருந்தாயே, அந்த நாற்றம் உன்மேல் வருகிறதே எங்களுக்கெல்லாம். நீ மட்டும் கண்ணனை ஒன்னும் அனுபவிச்சிங்கிற, நாங்கெல்லாம் வெளி விரகதாபத்தை துடித்துக் கொண்டிருக்கிறது நியாயமானு கேட்டா. வாசனர்கள் ஆட்சியர் மத்தினாய் ஓசைப்படுத்த தயிர் அரவம் கேட்டிலையோ, நீ எப்பேற்பட்டவள்? நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி. தயிரையெல்லாம் கடையிறாங்க, அப்போ உனக்கு தெரியல. நீ எதனால நீ மயக்கம் போட்டு இருக்கிற தெரியுமா? நீ உள்ள நீ சும்மா நீ படுத்துட்டு இல்ல, நாராயணனோட அனுபவித்துக் கொண்டு நீ மட்டும் அனுபவிக்கிறே, இது நியாயமா? இது நியாயமே கிடையாது. நாயக பெண் பிள்ளாய், நீ யாரு? நாராயணன் மூர்த்தி. கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. இவங்கெல்லாம் நாராயண நாமத்தை சொன்ன உடனே அந்த பெண் பிள்ளை என்ன பண்ணாலாம், இன்னும் ரொம்ப சொர்க்கமா தூக்கம் வந்தான். என்னடா அது தூக்கத்தை எழுப்பலான்னு நாங்க பகவான் நாமதேயத்தை சொல்றோம், நீ எப்பேற்பட்ட பெண் பிள்ளை, பகவானுக்கு மிக அட்டுத்தீர்ந்த அடிமையானவள். பகவானோட நமக்கும் பகவானுக்கும் என்ன சம்பந்த உறவு முறை இருக்குது அது தெரிந்தவள். பகவான் எஜமான், நாம் அடிமை என்பதை தெரிந்தவள். இந்த சரீரம் அழியக்கூடியது, இந்த ஆத்மா அழியாதது என்பதை தெரிந்தவள். பகவான் உங்ககிட்ட தான் ரொம்ப சந்தோஷமா வராரு, எங்க கிட்ட தான் வரமாட்டேன்றார். அப்பேற்பட்ட பெண் பிள்ளை நீ எங்க கூட வந்தாதான் அந்த பகவான் எங்களுக்கு கிடைக்கும். ஆகையால் நீ நாயக பெண் பிள்ளை, ஆகையால் நாராயணன் மூர்த்தி. அப்படி இருக்கச்ச நாங்க கேசவனை சொல்றோம், நாராயணனை சொல்றோம், நாமதேயத்தை சொல்றோம், அதை கேட்டுக்கொண்டு நீ சுகமாக தூங்கி கொண்டிருக்கிற, இது நல்லா, இது நியாயமா? எப்படி திருமங்கை ஆழ்வார் மடக்கிளியை கைகூப்பி வணங்கினாலே எடுத்து காட்டுவார் திருடுதானத்தை ரொம்ப அழகாக. என்னென்ன அந்த கிளிக்கு ஒரு நாமத்தை சொல்லி கொடுத்தாராம் திருமங்கை ஆழ்வார், கேசவா அப்படின்னு. உடனே அந்த கிளி சொல்லுதான் மாதவா மதுசூதனா அப்படின்னு. அந்த கிளி ரெண்டு நாமத்தை எக்ஸ்ட்ரா சொல்லுதான். அது சொன்ன உடனே திருமங்கை ஆழ்வார் அந்த கையில கிளியை பட்டு கை கூப்பி வணங்கிட்டாராம். உடனே அந்த கிளி கோச்சிக்கன்னு மூஞ்சி திருப்பிச்சான். என்ன அது திருப்பிக்கிற நீ அப்படின்னா, நீயும் நானும் ரொம்ப நட்பு, நட்பா இருக்கிறவங்க வணங்கலாமா, ரொம்ப நட்பு தானே நம்ம, ரொம்ப நண்பர்கள் தானே நம்ம அப்படின்னு அந்த கிளி கோச்சிக்கிச்சான். அது போல இங்கு நேற்றைக்கு இந்த பெண் பிள்ளை உள்ளோம், நேற்றைக்கு நம்ம நட்பாக தான் இருந்தோம், என்ன மட்டும் நாயக பெண் பிள்ளைன்னு சொல்ற, நான் என்னமோ ரொம்ப ஞானவான்னு சொல்றேன், நான் என்னமோ ரொம்ப பக்திமான்னு சொல்றேன், எனக்கு ஒண்ணுமே தெரியாது. அதனால நீ கேசவன் நாமத்தை சொன்னியா நான் ஒண்ணு நல்லா தூங்குறேன். கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. நான் கேசவனை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நீ காதுல கேட்டுக்கிட்டே தூங்குறியே, இது நியாயமா? கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. தேசமுடையாய் திற. தேசம் அப்படின்னு சொன்ன இந்த தேசத்தை உய்விக்க வந்தோம் அல்லவா நாம், இந்த தேசங்களுக்கு உபதேசம் பண்ண வந்தோம் அல்லவா நாம், பரபக்தி பரஞான பக்தியை கொடுக்கறதுக்காக தான் நம்ம இங்க லோகத்துக்கு வந்தோம். ஏன்னா ஆண்டாளுடைய பிறப்பே அதுதான், ஆண்டாளோட ரகசியமே அதுதான். ஏன்னா வராக புராணத்துல பெருமாள் இந்த அம்மா பூமி பிராட்டியை காப்பாத்துற. அப்ப உடனே பூமி பிராட்டி கேட்கறா, என்னை எல்லாம் ரட்சித்துட்ட, இந்த பூலோக மக்கள் எப்ப ரட்சிக்க போற? அப்ப சொல்றாரு வராக பெருமாள், கவலைப்படாத, ஸ்திதே மனசே சுஸ்வஸ்தோ சரீரோ சதியோ நர சாது சாமியே ஸ்திதே ஸ்மர்தா விஸ்வரூபஞ்ச ததஸ்தம் மரியமானம் துகாஷ்ட பாஷான சன்னிபம் அகம் ஸ்மராமி மத்பக்தம் நயாமி பரமாம் கதி எடுத்து காட்டுகிறார். அதாவது என்னன்னு சொன்ன, கவலைப்படாத, என் நீ வணங்கின நான் உன்னை ரட்சித்தேன். அது போல இந்த பூலோகத்துல என்னை மனசால நினைச்சா போறோம், இல்ல வாயினால பாடினா போறோம், இல்ல கைகளால அர்ச்சனை பண்ணா போறோம். இந்த மூணுத்துல ஏதாவது ஒண்ணு செஞ்சா கூட போதும், மூணு செய்யணும் அவசியமே கிடையாது. இந்த மூன்றுத்துல ஏதாவது ஒண்ணு செஞ்சால் கூட நான் அவனை ரட்சிப்பேன். அது போல யாராவது ரட்சித்து இருக்கிறாயா அப்படி பூமி பிராட்டி கேட்கிறா. ஆமா, தெரியாதா உனக்கு, நம்பாடுவாரும் ஒரு பெரிய மகான் இருந்தா தெரியுமா, தினப்படி கைசிக பண்ணுன்னு அந்த பண்ணால என்ன பாடுவான். அவனுக்காக திருக்குறுங்குடிக்கு போனா இப்போ அந்த கொடிக்க மறுபடியும் நவுந்துருது. பெருமாள் சேவை கிடைக்கலையா, ஏன்னா பிரம்ம ராட்சச மூலமா இன்னைக்கு அவருக்கு உயிர் போக போகுது. அதனால பகவான் கிட்ட நான் போகலாம், பெருமாள் சேவை ஆகலைன்னா கவலைப்பட்டு நினைச்சாலும் உடனே திருக்குறுங்குடியில அந்த கொடிக்கம்பமே நகுந்தது. அப்ப பெருமாள் மூல ஒரு சேவை நல்லா இருக்க சேவையாச்சான். அப்பேற்பட்ட நம்பாடுவார் அவரு என் மனசால நினைச்சார், வேற ஒண்ணும் செய்யல, அவனுக்கு நான் மோட்சத்தை கொடுத்தனே, ஆகையினால இதையெல்லாம் செய்ய சொல்லி நான் மோட்சத்தை கொடுப்பேன் அப்படின்னு வராக பெருமாள் சொல்ல. அதனால தான் நம்மாழ்வார் ரொம்ப அழகா சொல்லிட்டார். 10 பெருமாள் இருக்கிறார், அதுல 9 பெருமாள் கெட்ட பெருமாளாம், ஒரு பெருமாள் தான் நல்ல பெருமாள். இது என்னடா அது இது வேற சொல்றாரான்னா, ஆமா பாட்டே இருக்குது. அது என்னடா பாட்டுன்னா, ஈனச்சொல் ஆயினுமாக எரிதிரை வையம் முற்றும் ஏனத்துருவாய் இழந்தபிரான் இருங்கற்பகம் சேர் ஞானத்தவர்க்கும் மற்றல்லாதவர்க்கும் ஞானப்பிரானை அல்லா இல்லை. நான் கண்ட நல்ல தெய்வம், நான் கண்ட நல்ல தெய்வம் என்னன்னா வராக பெருமாள் தான் நல்ல தெய்வம். இப்போ நீங்க ஆழ்வார் திருநகரி போனீங்கன்னா நம்மாழ்வார்க்கு இந்த பக்கம் வராக பெருமாள் ரொம்ப விசேஷமா இருப்பார், ரொம்ப வரப்பிரசாதி. என்னடான்னு சொன்னா மத்த பெருமாள்லாம் என்ன நினைன்னு சொல்றாரு, சரணாகதி பண்ணுன்னு சொல்றாரு, மத்தவங்க எல்லாம் எல்லாத்தையும் விட்டுட்டு வான்றாரு. சர்வதர்மான் பரித்தேஜிய, நான் எதை விடுறது எதை பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. சக்ருப் தேவ பிரபன்னாய ராமன் என்ன சொல்றாரு, நான் ஒரு தடவை என்ன வணங்கிட்டா போதும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஒண்ணுமே புரியல. ஆனா இந்த வராக பெருமாள் என்ன சொல்றாரு, நீ என்ன ஒரே ஒரு தரம் நினைச்சிட்டுனா போதும். துகாஷ்ட பாஷான சன்னிபம், துகாஷ்ட சுடுகாடு, ஸ்திதே மனசே, மனசால எவன் ஒருவன் என்னை ஒரு தரம் நினைத்தாயேயானால் அவனை நான் நினைக்கிறேன், வேற ஒண்ணும் தேவையில்லை. என்ன ஒரு தரம், அதான் பகவான் ஆச்சாரிய முகே நம்ம சரணாகதி பண்ணிட்டோம், அந்த சரணாகதியை எப்பொழுதும் உனக்கு பலிக்கும், நீ கவலைப்படாத அப்படின்னு யாருக்கிட்ட சொல்றாரு, பூமி பிராட்டிட்ட சொல்றாரு. உடனே இந்த அம்மா பார்த்தா, இப்ப இதெல்லாம் நம்ம எப்படி உங்களுக்கு அந்த மக்களுக்கு உபதேசம் பண்ணணுமே. ஆகையால் இன்றோ திருவாடி பூரம் எமக்காக ஒன்றோ இங்கு ஆண்டாள் அவதரித்தால் குன்றாத வாழ்வான வைகுந்தவான் போகந்தன்னை இகழ்ந்து ஆழ்வார் திருமகளாராய். உடனே அந்த அம்மா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஒரு பூமிக்கு அடியில பூமி பிராட்டி குழந்தையா வந்துட்டா.
வந்து என்ன பண்ணிட்டா, 5 வயசு பெண் பிள்ளை வேதம் அனைத்துக்கு வைத்து 30 பாட்டு சொல்லிட்டா. அது அப்ப அவர் என்ன சொன்னாரு? மனசால நினைனாரா, கைகளால பாடு, வாயினால பாடுனாரா? ஒரே பாட்டு பாட்டா, மாயனை மண்ணு வட மதுரை மதுரை பாட்டு ரொம்ப என்ன அழகா சொல்லிட்டா. வாயினால் பாடு மனத்தினால் சிந்தி தூமலர் தூவி தொழுது எடுத்து காட்டிட்டா அந்த அம்மா. அப்ப இது சொன்ன உடனே நமக்கெல்லாம் எவ்வளவு அற்புதமா தெரியுது. அப்ப இது எங்கேயோ புராணங்களிலே மறைந்து கிடக்கின்றன, வேதங்களிலே மறைந்து கிடக்கின்றன. இதை அந்த அம்மா என்ன பண்ணிட்டா, ஒரு பெண் பிள்ளையாக வந்து நமக்கு புரியும்படியாக ஒரு திருப்பாவை என்ற ஒரு 30 பாசுரத்துல நமக்காக சொல்லிட்டா. அது இந்த ஒரு பாட்டுல எப்பேற்பட்ட தீயினில் தூஷாகும் செப்பு அப்படின்ட்டா. நீ உனக்கு என்ன வேணும்? பகவான் நாமதேயத்தை சொல்லும் போது வேற ஒண்ணும் தேவையில்லை. அது போல சொல்லி யாருக்காவது கிடைச்சதா? ஏன் ஒரு திரௌபதிக்கு புடவை கிடைச்சது, அது பத்தாதா? இப்பேற்பட்ட ஒரு தர்மவான் தனக்கு நாடு வேணும் சரணாகதி பண்ணானே, உடனே கர்ணன் கூடவே இருந்து மகாபாரத யுத்தத்தை நடத்தி கொடுத்தானே, அது பத்தாதா? இப்படி எல்லாம் எடுத்து காட்டுகிறாள் ஆண்டாள் இடத்துல. ஆகையால தான் இப்பேற்பட்ட பெண் பிள்ளை உள்ளே தூங்குற இந்த ரகசியமான ஞானங்களை எல்லாம் நம்ம இந்த பூலோக மக்களுக்கு சொல்றதுக்காக தானே வந்து இருக்கிறோம். நீ உள்ள தூங்கினா நியாயமா? ஆகையினாலே ஹே நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திற. தேசம்னா என்ன? ரொம்ப ஆசையோடு வா, மக்களுக்கு உபதேசம் பண்ணு. ஏன் இந்த மக்கள் எல்லாம் எதையும் தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்களே, உண்டியே உடையன் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே, இவர்களை நாம் திருத்த வேண்டும் அல்லவா? இவர்களுக்கு பக்தியை ஊட்ட வேண்டும் அல்லவா? ஞானத்தை கொடுக்க வேண்டும் அல்லவா? ஆகையினாலே தேசமுடையாய் திறவேலோர் எம்பாவாய் அப்படின்னு இந்த பாசத்தை ரொம்ப அழகா பாடுறான். ஆண்டாள் ஆனவள் கீசிக்கு சென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவும் கேட்டிலையோ பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்ப கைபெயர்த்து வாசனர்கள் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரவும் கேட்டிலையோ நாயக பெண்பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திறவேலோர் எம்பாவாய். சொல்லிக் கொடுத்த நாச்சியார் திருவடியே சரணம். ஆழ்வார் பெருமானாச்சியர் திருவடியே சரணம்.